ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி டெய்லரிங்கில் ஒரு குட்டி vlog தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம் செஞ்சுருக்கேன், கத்திரிக்காய் கார பொரியல் செஞ்சுருக்கேன், அப்புறம் முருங்கைக்கீரை பொரியல் வந்து நான் செஞ்சுருக்கேன். ஓகேங்களா? அந்த முருங்கைக்கீரை பொரியல் வந்து எங்கள் மாமியார் செய்ய சொன்னனால அதனால் எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்து நான் வந்து கூடுதலாக செஞ்சுருக்கேன். அப்புறம் பால் பார்த்தீங்கன்னா காய வச்சுருக்கேன் உர ஊற்றுறதுக்காக. லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி சிம்பிளாக தான் நான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி நான் என்னென்ன ப்ளவுஸ் தைக்க போகிறேங்கிறத நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ் தான் ஃபஸ்ட்டு வந்து நான் தைக்க போகிறேன். இதுவுமே கொடுத்து 4-5 நாள் ஆயிடுச்சு. சரி, இன்றைக்கி வந்து நம்ம தச்சு கொடுத்துடலாம். நேற்றே அந்த கஸ்டமர் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் வில்லேஜில் கொடுத்த ப்ளவுஸு. இதில் மொத்தம் ஒரு 5 ப்ளவுஸ் இருக்குது. ஒரு லைனிங் ப்ளவுஸு, 4 நார்மல் ப்ளவுஸு இருக்குது. இது எங்கள் மாமியார் வரும்போது கொண்டுட்டு வந்திருந்தாங்க. திருப்பி ஒரே ஒரு கஸ்டமருக்காக நம்ம வந்து பணத்தை செலவு பண்ணி போய் கொடுக்க தேவையில்லை, இவங்க இங்கே இருக்கட்டும் 2 நாளைக்கு, ஊருக்கு போகிறப்ப இவங்கள்ட்ட கையோடையே தச்சு கொடுத்து விட்றலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்ருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய சேரீ பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட கிளாஸ் டீச்சர் வந்து கொடுத்த சேரீ. இவங்களுக்கு வந்து ஒரு டிசைன் ப்ளவுஸ் தைக்கணும். இது வந்து இன்றைக்கி நைட்டு தைச்சோம்னா நாளைக்கு மார்னிங் வந்து என் பொண்ணுக்கிட்ட கொடுத்து விட்றலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கவரில் இருக்கக்கூடிய ஒரு 2 ப்ளவுஸ் வந்து தைக்கணும். அவங்க வந்து லைனிங் கிளாத் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் 70 பாயிண்ட்டு தான் இருந்தது. முன் துண்டு பின் துண்டுக்கு மட்டும்தான் 10, மீதி 6.5 மீட்டர் வந்து எக்ஸ்ட்ரா நான் எடுத்து போட்டு தச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ப்ளவுஸ் எல்லாமே நார்மலாக தைக்கக்கூடிய ப்ளவுஸ் தான். அந்த ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான் நம்ம வந்து டிசைன் பண்ணி நம்ம தைக்க போகிறோம். அந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட் ப்ளவுஸு. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே தைக்கக்கூடிய ப்ளவுஸ் தான். நம்ம வந்து ஒவ்வொரு நேரத்தையுமே வேஸ்ட்டு பண்ணாமல் கரெக்டாக தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஒரு நாளைக்கு 10 ப்ளவுஸ் கூட தாராளமாக நம்மளால் தைக்க முடியும். வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு டெய்லரிங்லேயுமே நம்ம வந்து டயத்தை வேஸ்ட்டு பண்ணாமல் கண்டிப்பாக நம்மளால் தைக்க முடியும். இப்போ காலையில் எல்லா வேலையுமே முடிச்சுட்டு கொஞ்சம் துணிகளுக்கு லைனிங் கிளாத் வந்து இல்லாமல் இருக்குது, அதையுமே நம்ம கையோட எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னென்ன ப்ளவுஸுக்கு வந்து லைனிங் கிளாத் எடுக்கணுங்கிறத இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா லைனிங் கிளாத் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்படியே நம்ம வந்து ப்ளவுஸ் பிட்டையே கொண்டுட்டு போக தேவையில்லை. ஓகேங்களா? இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணாலே போதுமானது. நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா 2 கஸ்டமர் தைக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. ஒரு கஸ்டமர் என்னோட ரெகுலர் கஸ்டமர் தான். அவங்க வந்து ஒரு 6 ப்ளவுஸ் கொடுத்தாங்க. அது வந்து நான் நாளைக்கு வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்புறமா ஈவினிங் ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நியூ கஸ்டமர் தான். ஒரு 4 லைனிங் ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்காக கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கப் வந்து எடுப்பாக வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்குமே நான் அளவு எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ளவுஸ் எல்லாமே நான் நாளைக்கு வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.
எல்லாத்துக்குமே லைனிங் எடுக்கணுங்கிறனால சரி இந்த ப்ளவுஸோட அதுக்கு சேர்த்து எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட குட்டி குட்டி பீஸாக நான் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டேன்.
ஏன்
ஏன்னா இனிமேல்லாம் நம்ம வந்து டயத்தை வேஸ்ட்டு பண்ணாமல் நல்லா ஃபாஸ்ட்டாக தைக்கணும். அப்போ தான் நம்ம வந்து குறிப்பிட்ட தொகையை நம்மளால் சேர்க்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு கடன் இருந்தது அப்படின்னா ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளே நம்ம சவால் மாதிரி எடுத்துக்கிட்டு தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் கடன் தொகையை கண்டிப்பாக நம்மளால் அடைச்சி முடிச்சிடலாம். ஒருவேளை கடன் தொகை எதுவுமே உங்களுக்கு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது சேவிங்ஸ் பண்ணுங்கள். சீட்டு போடுறது, அந்த போஸ்ட் ஆஃபீஸில் எதுனாவது நம்ம வேறு வேறு திட்டத்துலலாம் சேர்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வரும். கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பர செலவை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம டெய்லரிங் பண்ணிக்கிட்டு இருக்கனால ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுமே எப்படி தைக்கிறோங்கிறது அந்த கஷ்டம் வந்து டெய்லர்ஸ்க்கு தான் தெரியும். ஓகேங்களா?
நம்ம
நம்ம கை நிறையா சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் பணம் இல்லாமல் நம்ம ரொம்ப தடுமாறுவோம். அப்போ யாருக்கிட்டையாவது நீங்கள் போய் ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் கேட்டு பாருங்கள். அப்போ யாருமே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அப்போ தான் நம்ம வந்து யோசிப்போம், நம்ம வந்து முன்னாடி நிறையா தப்போம், நிறையா பணம் செலவு பண்ணமே, அப்போ செலவு பண்ண தொகையெல்லாம் நினச்சி பார்க்கும்போது தான் அப்போ தான் அந்த பணத்தோட வேல்யூ என்னங்கிறத அப்போ தான் தெரியும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆடம்பர செலவு பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு அன்றாட தேவைகளை மட்டும் செஞ்சு முடிச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆடம்பர செலவை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறமா நானும் கடைக்கு போயிட்டு லைனிங் கிளாத்லாம் எடுத்துட்டு அந்த பில் போடுற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் பிஸ்கட் வந்து வச்சுருந்தாங்க. அதில் சாக்லேட் ஃப்ளேவர் மட்டும் நான் வாங்கிட்டு வந்துட்டு 3 பேருமே நாங்கள் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். நானும் என் பொண்ணு என் பையன் 3 பேருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து எல்லா துணிகளையுமே கட் பண்ணவே நான் ஸ்டார்ட் பண்ணி. அப்புறமா இன்னொரு விஷயம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு ஏதாவது ஒரு கைத்தொழில் தெரியுதா அப்படின்னா அந்த கைத்தொழிலை வந்து எப்படி நம்ம வந்து பெரிய லெவலுக்கு கொண்டுக்கிட்டு வர்றதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஸ்டர்கிட்டையோ அல்லது வேறு யாராவது உறவினர்கிட்டையோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்டையோ இல்லை அம்மா அப்பா கிட்டேயோ அல்லது கணவர்கிட்டையோ இவங்கள்ட்டையெல்லாம் ஹெல்ப்புன்னு கேட்டால் தயவு செய்து யாருமே பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து பண்ணுவாங்க, சில பேர் வந்து பண்ண மாட்டாங்க. நம்மளுடைய தொழிலை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தான் முட்டி மோதி வெளியில் வந்து வர முடியும். அப்படியே அதே இடத்துல உட்காந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து கீழே தரமட்டத்திலே இருக்க வேண்டியதான். இதை வந்து நான் பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு போகணும், ஒரு பெருசாக வந்து கடை வைக்கணும், இல்லை டெய்லரிங் பொட்டிக் வைக்கணும், எல்லாமே ஆசையாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இப்போ இருந்தே நம்மளை வந்து தயார்படுத்திக்கணும். ஓகேங்களா? அவங்க அதை செய்வாங்க, இவங்க இதை செய்வாங்கன்னு சொல்லி அடுத்தவங்களையே எதையுமே நம்பக்கூடாது. அடுத்தவங்களை வந்து எதிர்பார்க்கவே கூடாது. எனக்கு எல்லாமே தெரியும், ஆரி ஒர்க்லாம் தெரியும், ப்ளீஸ் கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்க அப்படிலாம் எதுவுமே நீங்கள் வந்து சொல்லாதீங்க. யாருமே எல்லாருமே சரி சரின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிஞ்சு யாரும் யாருக்காகவும் எந்த உதவியுமே செய்ய மாட்டாங்க. நம்ம தான் முயற்சி பண்ணி நம்ம தான் அந்த பிஸ்னஸை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகணும். ஓகேங்களா?
அதே
அதே மாதிரி அவங்கள்ட்ட ஹெல்ப்பு கேட்டால் பண்ணுவாங்க, இவங்கள்ட்ட ஹெல்ப்பு கேட்டால் பண்ணுவாங்கன்னு நினைக்காம முழுசாக நீங்கள் வந்து கடவுளே நம்புங்க. கண்டிப்பாக கடவுள் நம்மளுக்கு முழுசாக ஹெல்ப் பண்ணுவார். அதே சமயம் நம்ம வந்து உழைக்காமல் சும்மா வெறுமனே வீட்டில் உட்காந்துட்டே இருந்துட்டு எனி டைமும் கடவுளையே கும்பிட்டா கண்டிப்பாக வந்து உதவி செய்ய மாட்டார். ஓகேங்களா? முழுசாக நம்ம வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் முழுசாக எஃபெக்ட் போடணும். ஹார்ட் ஒர்க் வந்து ஹெவியாக பண்ணணும். அப்படின்னா மட்டும்தான் கடவுள் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து உதவி செய்வார். அதே சமயம் நேர்மையாகவும் நம்ம வந்து உழைக்கணும். குறுக்கு வழியிலெல்லாம் உழைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் வந்து துணை போகவே மாட்டார். கண்டிப்பாக ஏதாவது ஒரு சமயத்தில் நம்மளை கண்டிப்பாக கைவிட்டுருவார். ஓகேங்களா? யாரையுமே ஏமாற்றிட்டு ஒரு துரோகம் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த தொழிலை ஜெயிக்கணும்னு நினச்சி வந்தாலுமே சரி, கடவுள் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து துணையாக நிற்கவே மாட்டார். யாரையும் ஏமாற்றாமல் யாருக்குமே துரோகம் செய்யாமல் நம்ம தொழிலில் நேர்மையாக போயிட்டு நல்லா ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபெக்ட் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கடவுளே நம்மளை வந்து காப்பாற்றுவார். நீங்களுமே உண்மையாக நீங்கள் வந்து கடவுளை வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் யாருக்கிட்டேயுமே போய் எந்த ஹெல்ப்புமே கேட்க தேவையில்லை. ஓகேங்களா? எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, கடவுள்கிட்ட சொல்லி புலம்பிட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா கடவுளே உங்களை வந்து நல்லபடியாக பார்த்துப்பாரு. கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். யாருக்கிட்டையுமே எந்த ஹெல்ப்புமே கேட்காதீங்க. ஓகேங்களா? இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு புதுசாக வந்துட்டு நான் வந்து யாருக்குமே விளம்பரப்படுத்தவே இல்லை. ஒவ்வொரு கஸ்டமருக்காக தச்சு தச்சு தான் அந்த கஸ்டமர் மூலியமாக தான் எனக்கு வந்து ஒவ்வொரு கஸ்டமராக கிடைக்கிறாங்க. அதே சமயம் நான் வந்து ஹார்ட் ஒர்க்கும் பண்ணுறேன், எஃபெக்ட்டும் போடுறேன். நான் வந்து முழுசாக வந்து முருகரையே நம்புகிறேன். முருகா, நீ தான் எனக்கு வந்து நிறையா கஸ்டமர் வர வைக்கணும். எனக்கு இந்த மாதிரி கடன் பிரச்சனைகள்லாம் இருக்குது, நானும் பசங்களையெல்லாம் படிக்க வைக்கணும்னு முழுசாக நான் வந்து முருகரை தான் வேண்டிக்கிறேன். நான் இன்றைக்கி எத்தனை ப்ளவுஸ் தைக்கிறேனோ அத்தனை ப்ளவுஸுக்குரிய அமௌண்ட்டை வந்து உனக்கு ரெகுலராக நான் வந்து உனக்கு போட்டுகிட்டே வர்றேன். எனக்கு ரெகுலராகவே தைக்கிறதுக்கு கஸ்டமர் வரணும்னு சொல்லி இப்போ வேண்டிக்கிட்டனால தான் எனக்கு ரெகுலராக எனக்கு நிறையா கஸ்டமர் ஒரு நாளைக்கு வரலை அப்படின்னா அன்னன்னைக்கு தைக்கக்கூடிய அளவுக்கு கஸ்டமர் ரெகுலராகவே வர்றாங்க. எனக்கு இப்போ தான் ஓரளவுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. நீங்களுமே கண்டிப்பாக முழுசாக கடவுளை நம்புங்க. ஓகேங்களா? ஆனால் நேர்மையான வழியில் போனால் மட்டும்தான் கடவுள் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றுவார், கைவிடவே மாட்டார். கண்டிப்பாக நீங்களுமே முழுசாக ஹெவியாக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம தையல் தொழிலை சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளால் வர முடியும். அப்புறமா நான் இந்த வாரத்திற்கு எவ்வளோ தொகைக்கு சம்பாரிச்சுக்கேங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் அப்லோடு பண்ணுறேன். ஏன்னா இந்த மாதத்துக்குள்ளே நான் வட்டி வேறு 15,000 கட்டணும். அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே வீட்டுக்கு வேறு 25,000 பணம் ரெடி பண்ணணும். மொத்தம் வந்து 75,000 கேட்டிருக்காங்க. அதில் ஒரு 50,000 என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தர்றோம்னு சொல்லியிருக்காங்க.
மீதி 25,000 நான் தச்சு தான் ரெடி பண்ணணும். ஓகேங்களா? கடன் வாங்கக்கூடாது. நம்ம தையல் தொழிலில் தச்சு தான் அந்த பணத்தை வந்து ரெடி பண்ணணும். ஓகேங்களா? அதனால நான் முழுசாக வந்து தையல் தொழிலில் ஹெவியாக வந்து எஃபெக்ட் போட்டு தான் அந்த 25,000 பணமும் இந்த வட்டிக்கு 15,000 மொத்தம் பார்த்திங்கன்னா 40,000 பணம் ரெடி பண்ணணும். கண்டிப்பாக என்னோடய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே சமயம் நம்ம வீட்டு வேலையுமே கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணணும். ஓகேங்களா? வீட்டில் வந்து அந்த பாத்திரத்தை தேய்க்காமல் அப்படியே மலை மாதிரி போட்டு வச்சுருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து செல்வம் வந்து சேரவே சேராது. மெயினாக பார்த்தீங்கன்னா பாத்திரம் கரெக்டாக தேய்ச்சிடணும். வீடு கூட்டாமல் நம்ம வந்து போட்டுறக்கூடாது. துணி இந்த அழுக்கு துணிகளெல்லாம் அதிகமாக வந்து சேர விடக்கூடாது. அப்புறம் வீட்டில் பார்த்தீங்கன்னா அங்கனங்கன்னா அந்த ஒட்டடைகள்லாம் சேர்ந்து போயிருக்கும். அதை டெய்லியுமே அப்பப்போ கூட்டும் போது நம்ம கைக்கு எட்டுற தூர அளவுக்கு நம்ம விளக்கமாற வச்சு நம்ம அந்த அந்த ஒட்டடையை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த 4 விஷயங்க வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இந்த 4 விஷயத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணாமல் அப்படியே தைக்கிறதுக்கு வரக்கூடாது. ஓகேங்களா? மெயினாக நம்ம வந்து வீடு கூட்டியிருக்கணும், பாத்திரம் தேய்ச்சிருக்கணும், அழுக்கு துணியெல்லாம் துவைச்சி போட்டுறணும், கைக்கு எட்டுற தூரம் வரைக்கும் அந்த ஒட்டடையெல்லாம் தொடச்சி விட்டுறணும். அப்புறம் ரெகுலராக வாசலை வந்து நீட்டாக சுத்தமாக பெருக்கிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன கோலம் போட்டால் கூட போதுமானது. பெரிய கோலம்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த 5 விஷயத்தை மட்டும் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணாலே போதுமானது. கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபாயில இருந்து 2000 ரூபாய் வரைக்கும் கண்டிப்பாக நம்மளால் சம்பாதிக்க முடியும். அதுக்கு நம்ம நேரத்தை வந்து யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தணும். ஓகேங்களா? முக்கியமான ஃபோன் கால் வந்ததுன்னா மட்டும் ஒரு 10 நிமிஷம் இல்லது 15 நிமிஷம் பேசிக்கலாம். அதிக நேரம் வந்து நம்மளுக்கு பேசணும்னு தேவையில்லை. ஒரு குறிப்பிட்ட டயத்தை வந்து நீங்கள் சொல்லிக்கலாம். இந்த டைம் லன்ச் டைமில் பேசுங்க, பேசலாம், இப்போ வந்து நான் ஒர்க் டைமில் இருக்கேன்னு சொல்லி நீங்களே பேசிட்டு அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க ஃப்ரீ டைமில் வந்து கூப்பிடுவாங்க. கண்டிப்பாக அடிக்கடி வந்து ஃபோன் வந்து பார்க்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு அப்பப்போ அந்த ரெஸ்ட்டு டைமில் ஃபோன் பார்த்துக்கிட்டாலே போதுமானது. ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நானுமே இந்த மாதத்தில் இருந்தே ரெகுலராகவே தைக்கிறதுக்கு நான் வந்து பிளான் பண்ணிவிட்டு இப்போ எல்லா ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி முடிச்சுட்டு கூடவே பார்த்தீங்கன்னா அந்தந்த ப்ளவுஸுக்கு மேய்ச்சாக நூலையுமே எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மிஷினில் உட்காந்து தைக்கும் பொழுது ஃபாஸ்ட்டாக நம்மளால் தைக்க முடியும். இல்லாட்டினா நூலுமே இந்த கலருக்கு மேய்ச்சாக எடுக்கிறதுலையே நம்மளுக்கு டைம் போயிடும். கட் பண்ணி முடித்த உடனேயே நூலுமே மேய்ச்சி மேய்ச்சாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிட்டனால கண்டிப்பாக ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு வாட்டர் பாட்டிலில் பார்த்தீங்கன்னா மோர் கூட நம்ம கருவேப்பிலை இதெல்லாம் அரைச்சி போட்டு குடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உடம்புக்கு வந்து ஹெல்த்தாகவும் இருக்கும். அந்த சூடெல்லாம் கொஞ்சம் தணியும். அப்புறம் வந்து நம்மளுக்கு ஹெல்த்து வந்து சூப்பராகவே இருக்கும். இன்னொரு விஷயம் கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து வீட்டில் தைச்சாலும் சரி, இல்லை கடையில் தைச்சாலும் சரி, இல்லை வேறு ஏதோ ஒரு தொழில் பார்த்தாலும் சரி, கண்டிப்பாக நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சுற்றி போடுறதா, அதாவது கண் திருஷ்டி கழிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் அது மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. இப்போ நார்மலாக நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இவ்வளோ பணத்துக்கு சம்பாதிக்கணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்க பரவாயில்ல, அந்த பொண்ணு வீட்டில் இருந்துக்கிட்டே எவ்வளோ பணத்துக்கு சம்பாதிக்கிறாங்கன்னு இப்படி லைட்டாக பேசுகிறது கூட அது நம்ம மேலே கண் பார்வை விழுவதற்கான அறிகுறி தான். ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்குமே டெய்லியுமே சுற்றலை அப்படின்னா வாரத்தில் ஒரு 3 நாட்கள் 4 நாட்கள் சுற்றி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் நம்மளுக்கு உடம்புக்கு எந்த வகையான ஆபத்துமே வராமல் இருக்கும். இல்லாட்டினா ஒருவேளை சுற்றி போடலை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நிறையா வரும். உடம்புக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கைவலி, கால்வலி, இல்லை உடம்பு சரியில்லாமல் போகிறது, இல்லை குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள்லாம் நிறையா வரும். சுற்றி போட்டுட்டிங்க அப்படின்னா எந்த விதமான பாதிப்புமே நம்மளுக்கு வரவே வராது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அந்த எலுமிச்சம்பழத்தில் கண் திருஷ்டி கழிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் உப்பு, மிளகாய், அந்த மிளகு இதெல்லாம் யூஸ் பண்ணி சுற்றி போட்டாலுமே கண் திருஷ்டி கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கழியும். அப்புறம் அந்த சிதறு தேங்காயை எடுத்து அதையுமே நம்ம வந்து சுற்றிட்டு முச்சந்தியில் போய் உடச்சிட்டோம் அப்படின்னா அதுக்குமே கண் திருஷ்டி கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கழியும். ஓகே, thank you friends. இவ்வளோ நேரம் இந்த பதிவை பொறுமையாக பார்த்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.